எங்களால உனக்கு பயன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதை நீயே சொல்லிட்டியே. அப்புறம் எதுக்கு நாங்க இங்க இருந்துகிட்டு? நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்புறோம். நீ நிம்மதியா இரு, சந்தோஷமா இரு.
நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க என்ன கண்காணிக்கிறதும் நம்பாம இருக்கிறதும் தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
உன் பொறுப்பு எங்களோட முடிஞ்சு போயிட போறதில்ல அமிர்தா, அதுவாவது ஞாபகம் இருக்குல்ல உனக்கு?
இருக்கு, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
நாம யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம்.
ஆமா,
நம்ம எதுக்கு இங்க வந்து இவளுக்காக உக்காந்துருக்கணும்? இவ பதிலுக்கு நம்மளையே திட்டுவா. நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஒன்னும் வேணான்னு கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
ஏன் இப்படி திரும்ப திரும்ப பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அதுதான் விருப்பம்னா செய்யுங்க. நீங்க என்ன பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் என்ன பாத்துக்கிறேன்.
உன்னை பார்த்துக்க தான் ஆள் இருக்கே.
அத்த, வேற என்ன எழுதிட்டோம் அத்த?
பவுடர் டப்பா
ஒண்ணு போதும்ல அத்த?
ஒன்னு எப்படி பத்தும்? 4-5 எழுதிக்கோ.
ஆ,
ஆ, நாளா? மா, எங்க வீட்ல எல்லாம் ஒரு டப்பாவை 6 மாசத்துக்கு வச்சு ஓட்டுவோம்.
அதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, போதுமா?
ம்.
ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல.
ஆளப்பாரு,
எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன சேனி, தனியா புலம்பிக்கிட்டு வர்ற? யாருகிட்ட பேசிட்டு வர்ற?
ஒன்னும் இல்ல.
என்ன செழியன் தம்பி கூட சண்டையா?
எவ்வளவு ஆர்வமா கேக்குறா பாரு. ஏன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும் அப்படிதானே?
இல்லம்மா, இப்ப நான் அந்த பக்கமா தானே உள்ள போனேன், சத்தம் கேட்டுச்சு, அதான் கேட்டேன்.
என்ன சண்டை போட்டீங்களா?
இப்போ இங்க தானே இருந்த, அதுக்குள்ள சண்டையா?
செழியன் ஏன் ஆண்டி இப்படி இருக்கான்? எப்ப பேச போனாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எப்ப பாரு இதான்.
சனி, நீ லவ் பண்ணும்போதே நினைச்சேன் உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா, போயும் போயும் செழியன் தம்பியை போய் லவ் பண்ணிட்டேன்னு நினைச்சேன்.
ஏய்
நீ சும்மா இருக்க மாட்டியா?
அக்கா, என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குதுக்கா.
ஜெனி, அவனுக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பேசுறேம்மா. ம்.
லவ் பண்ணும்போது கூட அவ்வளவு தூரம் என்ன தேடி வந்தான். இப்ப நான் பக்கத்துலயே இருக்கேன், என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான்.
எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதான். நீ தனியா புலம்புறதுக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாரும் அப்படிதான்.
ம், அது என்னமோ உண்மைதாம்மா.
ஜெனி, நான் செழியன்கிட்ட பேசுறேம்மா.
ம்.
பாட்டி.
வாடி.
இனியா, ஸ்கூல் முடிஞ்சிருச்சா?
ம் ம் மையம் எங்க?
ம், மேலே ரூம்ல தான் இருக்கு. ஃபோனில் ஏதாவது விளையாடிட்டு இருக்கும்.
ம்.
பாக்கியா, பிரஷ் ஒன்று புதுசா வாங்கிடு.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆ சரி.
ஆ
இனியா உனக்கு
ஹலோ.
நான் அமிர்தாவோட அப்பா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க சார். எப்படி இருக்கீங்க
உன்னை உடனே பார்க்கணுமே.
சார்? என்ன விஷயமா சார்?
நேரில் வர முடியுமா?
ம் வரேன் சார். எங்கே வரணும்?
எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குல்ல, அங்கே வா.
ஆ வரேன் சார்.
ம், நான் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சார் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடட்டுமா?
சீக்கிரம் வந்துடு.
ம் சரி, ஓகே சார்.
எல்லாம் எழுதியாச்சு இல்ல, அவ்வளவுதான் போதும்.
ஆ.
அம்மா அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேம்மா.
ம் இப்போதானே வந்த?
இல்லைம்மா, ஃப்ரெண்டோட அப்பா கூப்பிட்றாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
போயிட்டு சீக்கிரமா வந்துரு என்ன?
ஆ சரி பாட்டி, வரேன் பாட்டி, வரேன்.
ம்.
ம்
சரி, லஞ்ச் பாக்ஸ கொடு.
ம். மா, பிரின்சிபல் உன்னை வர சொன்னாங்க.
என்னடி பண்ண?
மா, நான் ஒன்றும் பண்ணல.
அப்புறம் எதுக்குடி உன் அம்மா வர சொன்னாங்க?
தெரியல பாட்டி.
ஏய், அப்ப நீ இன்னும் திருந்தவே இல்லையா?
ஐயோ பாட்டி, நான் ஒண்ணுமே பண்ணல.
அப்ப எதுக்குடி என்ன வர சொன்னாங்க?
தெரியலையேம்மா, பிரின்சிபல் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் சொன்னேன்.
அப்பா வேற வீட்ல இல்ல. பாருங்க அத்தை இவள.
மா, அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லல, உன்னைதான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? எதுக்குடி?
மா, நீயே வந்து கேளம்மா.
நீ எதுவும் பொய் சொல்லலல்ல?
நான் பொய் சொல்லல பாட்டி, அவங்க சாதாரணமா தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க. உங்க மேல சத்தியம்.
ஐயோ, நான் இல்லம்மா, ஆளை விடு.
செல்வி அக்கா, உங்க மேல சத்தியம்.
ஆ, அம்மா தாயா, எனக்கு 3 பிள்ளை இருக்குமா.
ம்.
எனக்கு எங்க அண்ணி இருக்காங்க. அண்ணி உங்க
ஏய் ப்ளீஸ் இனியா, ஆல்ரெடி எனக்கே செழியன் கூட 1008 பிரச்சனை இருக்கு.
ஆ.
தயவு செஞ்சு என்ன விட்டுரு.
மா, உன் மேல சத்தியமா நான் ஒரு தப்பும் பண்ணலம்மா. உன்னை பார்க்க தான் வர சொன்னாங்க.
இது என்ன புது பிரச்சனையா இருக்கு?
பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத அவளே கூலா சொல்லிட்டு போறால.
திடீர்னு பிரின்சிபல் எதுக்கு பார்க்கணும்னு சொல்லிருக்காங்க?
ஆண்டி, போனா என்னன்னு தெரிஞ்சிட போது, அவளே கூலா தானே இருக்கா, விடுங்களேன்.
ஆமாக்கா, இனியா சொல்றத பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியல.
அப்புறம் ஏன் சத்தியம் பண்ணும்போது அவ்வளோ பயந்த?
இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும்லம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது ஆண்டி, அவளே ஜாலியா சொல்லிட்டு போறா. தப்பு பண்ணிருந்தா இப்படிலாம் இருக்க மாட்டால.
இந்த வீட்ல ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்கவே முடியாதா?
அவ ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்டால்ல?
ம்,
அம்மா, உங்க மேல சத்தியமா அப்படிலாம் இருக்காதும்மா.
அது ஆ
ஏய், கொன்னுடுவேன். யார் மேல சத்தியம் பண்ண வர?
அப்பாடா. சனி, செழியன் தம்பியை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
ம்,
இங்க வாவேன் சொல்றேன்,
என்னக்கா? என்னக்கா?
கிட்ட வா.
ஆ, அப்படியா?
ஆ
இப்படிலாம் செஞ்சா வேலைக்காகுமா?
ம்
என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவானா?
தெரியல சனி, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகலை. 2-3 பேருக்கு சொன்னேன், அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேலைக்கு ஆகலைன்ட்டாங்க. நீ வேணா ட்ரை பண்ணி பாரேன், உனக்கு ஓகே ஆச்சுன்னா நான் போய் 4 பேருக்கு சொல்லுவேன்ல.
உங்களை அப்படியே கொன்றுவேன்,
அக்கா, சனி என்னை கொல்ல பாக்குது.
கொன்னுடுவேன் உங்களை. ச்சே, ஏதாவது செய்யறேன்.
Hello sir.
அரை மணி நேரத்தில் வரேன்னு சொன்னேன்.
நீங்கள் ஃபோன் பண்ண உடனே கிளம்பிட்டேன் சார், கொஞ்சம் டிராஃபிக். நீங்கள் என்ன பார்க்கணுன்னு சொன்னது எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
உன்கிட்ட நேரடியாகவே விஷயத்தை கேட்குறேன். நீ ஏன் அமிர்தா கிட்ட பேசுற?
புரியல சார். ஏன் அவங்க கூட பேசின என்ன சார்?
நீ அவ கூட படிக்கல, அப்புறம் ஏன் அவகிட்ட பேசணும்?
சார், நான் உங்கள் ஃப்ரெண்டு சார், அதான் நான் பேசுகிறேன்.
கூட படிக்கல, அப்புறம் எப்படி அவளை தெரியும் உனக்கு?
என்ன சார் இது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட ஒன்றா படித்தவங்களா? இல்லையே, கூட படிக்காதவங்களும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்ல.
இதை பாரு, நீ அவ கூட பேசுறது எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஏன் சார் தப்பா எடுத்துக்கிறீங்க? நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஸு தான்.
தம்பி, எங்க குடும்ப சூழ்நிலை வேற. அமிர்தாவை நாங்க படிக்கிறதுக்கு தான் காலேஜுக்கு அனுப்புறோம். இப்படி கண்டவங்க கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு இல்லை.
சார், நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை சார். நான் அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
சொன்னா கேட்க மாட்டியா நீ? சொன்னா புரியாத உனக்கு?
சத்தியமாக புரியல சார் எனக்கு. என்னால் என்ன சார் பிரச்சனை வந்துச்சு?
உனக்கு அவளை பத்தி என்ன தெரியும்? இல்லை என்னை பத்தி என்ன தெரியும்? இல்லைன்னா எங்க குடும்பத்தை பத்தியாவது உனக்கு தெரியுமா?
இதெல்லாம் நான் ஏன் சார் தெரிஞ்சுக்கணும்? அவங்க என் ஃப்ரெண்டு என் கூட பேசுகிறாங்க. ஒருவேளை அவங்க என் கூட பேச பிடிக்கலன்னு சொன்னா நான் பேசாமல் போயிடுறேன் சார்.
அவ தான் கேட்க மாட்டேன்றால, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா. உன்னால டெய்லி எங்க வீட்டுல சண்டை. நானும் என் மனைவியும் நிம்மதி இல்லாம இருக்கோம்.
அந்த அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலையே சார். சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல.
அமிர்தாவுக்கு நான் யாருன்னு சொல்லு.
அப்பா
இல்ல, நான் அவளோட மாமனார். நீ நினைக்கிற மாதிரி அமிர்தா கல்யாணம் ஆகாத பொண்ணு இல்ல, கல்யாணம் ஆன பொண்ணு. நான் அவளோட மாமனார். அவ அம்மான்னு சொல்றது என்னோட மனைவிய, அதாவது அவளோட மாமியார. இப்போவாவது சொன்னா கேப்பியா? அவளை தொந்தரவு பண்ணாம இருப்பியா?
சார், இப்பவும் நான் ஒன்றும் தொந்தரவு பண்ணலையே
இத பார், அவ கல்யாணம் ஆன பொண்ணு. அவ கூட நீ பேசுறதால எங்க குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, அவளுக்கும் தான் வருது. அதனால தான் சொல்றேன், அவ கூட பேசுறத நிறுத்திடு. இதுக்கு மேல என்ன பேச வைக்காத.
Sir. Sir.
2 days time எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிடுங்க.
Radhika.
I'll call you back. வாங்க கோபி,
ம்.
உட்காருங்க.
ஆ ராதிகா, மயு வந்துட்டாளா? மயு,
அவ எங்க வந்தா? இன்னும் வரவே இல்லையே.
ஆ, மயு இன்னும் வரலையா? இன்னைக்கு வரதா சொன்ன?
டீச்சர் கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னாங்க, ஆனா இன்னும் விடல.
என்ன ராதிகா இவ்வளவு சாதாரணமா சொல்ற? மயு 2-3 நாளா அங்கதான் இருக்கா, இன்னும் கொண்டு வந்து விடலன்னு சொல்ற?
இல்ல கோபி, நான் 2 தடவை கால் பண்ணேன். மயு அங்க கம்ஃபர்டபுளா தான் இருக்கா.
ஆஹா, அப்ப இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போக முடியாதா?
ஏன் ராதிகா, மயூக்கு அந்த வீடு கம்ஃபர்டபுளா இருந்தா அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுருவியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல, அவங்க கொண்டு வந்து விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது வேலை இருந்திருக்கும்.
டைம் பாரு, இப்பவே 6 ஆக போகுது. அவங்க வீட்டில் ஏதாவது வேலை இருக்கும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாவது காரணம் சொல்லி டிலே பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா பாவம், இன்னைக்கு நைட்டும் மயு அங்க தனியா இருந்து உன்னை மிஸ் பண்ணி அதனால அழ ஆரம்பிச்சிட்டானா? என்ன ராதிகா இப்படி இருக்க?
ஆமா, நீங்க என்ன என்னை விட மயுவை ரொம்ப மிஸ் பண்றீங்க போல இருக்கு.
ஏன் எனக்கு மயு மேல அக்கறை இல்லைன்னு நினைக்கிறியா? எனக்கு நிறைய அக்கறை இருக்கு. அது ராதிகா, அந்த டீச்சரையே உனக்கு கொஞ்ச நாளா தானே தெரியும். அதுக்குள்ள பாவம் மயுவை இவ்வளவு நாள் அங்க தங்க வச்சது எனக்கு என்னவோ சரியா படல. ஆனா நீ என்னடானா அவ வரும்போது வரட்டும்னு கேஷுவலா சொல்ற.
நான் என்ன செய்ய முடியும் கோபி? அவங்க கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்க முடியாதல்ல.
ஒண்ணு பண்ண, நீ போய் கூட்டு வந்துடுறேன்.
நானா?
உனக்கு தான் வீடு தெரியல, அங்க ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கியே, போய் கூட்டு வந்துரு.
எப்படியும் வந்துருவாங்க கோபி.
நோ ராதிகா, இது சரியில்லை. ராதிகா, இன்னைக்கு நைட்டும் கூட குழந்தை அங்கேயே தங்கிட்டா குழந்தை பாவம் அம்மா உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணுவா. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு நீ போய் அவளை கூட்டு வந்துரு ராதிகா.
கூட்டிட்டு வந்துடலான்னு சொல்றீங்களா?
ஆ, எஸ் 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 எஸ், நீ உடனே கிளம்பணும். கிளம்பு, நீ சொல்லிக்கிட்டே இருக்க, உட்காந்துட்டே இருக்க. எழுந்துரு எழுந்துரு, உடனே போய் கூட்டு வந்துரு. வண்டி வர சொல்றியா?
இல்ல, இன்னைக்கு வண்டி இல்ல கோபி. என்னோட வண்டி சர்வீஸ்க்கு போயிருக்கு.
அது அதான் எனக்கு தெரியுமே. ஆனா ஆபீஸ்ல வண்டி இருக்குல்ல, அதை வர சொல்லேன்.
இல்ல, ஆபீஸ் வண்டியோட டிரைவரும் எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு. அதனாலதான் வண்டி இல்லைன்னு சொன்னேன்.
ஓ,
நீங்க என்ன டிராப் பண்றீங்களா?
நானா?
ஏன் உங்களுக்கு டைம் இல்லையா?
ஆஹா, அதுல
உங்க ஏரியாவும் பல்லாவரம், டீச்சர் வீடும் அங்கதான் இருக்கு. பேசாம நீங்களே என்ன டிராப் பண்ணிடுங்களேன்.
நானா? நான் எப்படி
இப்ப நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க, போறப்போ என்ன டிராப் பண்ணிடுங்க.
டிராப் பண்றது பிரச்சனை இல்ல. பாவம், நீங்க ரெண்டு பேரும் தனியா நைட்டு எப்படி திரும்ப வருவீங்க?
நான் டாக்ஸி புக் பண்ணி வந்துக்கிறேன்.
என்னது டாக்ஸியா? காலம் கெட்டு கிடக்குது பாரு, இப்பவே 6 மணி ஆயிடுச்சு. நீ போய் அங்கிருந்து மைய கூட்டு வரத்துக்குள்ள 8 ஆயிடும். கால் டாக்ஸிலாம் அவ்வளோ சேஃப் இல்ல.
நான் வேணா வேற கேப், தெரிஞ்ச கேப் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தரட்டுமா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப வரத நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன டிராப் பண்ண முடியுமா?
முடிஞ்சது. ஓ, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? பேசாம பாக்கியாவே கொண்டு வந்து விட்டுருப்பா. இப்ப என்னோட வீட்டுல நானே இவளை கொண்டு போய் டிராப் பண்ணணுமா? உன் தலையெழுத்துறா கோபி.
கோபி, என்ன யோசிக்கிறீங்க? உங்களுக்கு கஷ்டமா இருந்தா வேண்டாம், விட்டுருங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. டிராப் பண்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ திரும்ப எப்படி வருவேன்னு அதை பத்தி தான் நான் டீப்பா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதான் சொல்றேனே, நான் டாக்ஸி பிடிச்சு வந்துருவேன்னு.
ஆனா அது சேஃப் இல்ல ராதிகா.
அது எனக்கு பழக்கம் தான் கோபி.
இதுக்கு முன்னாடி நீ எப்படி வேணா இருந்திருக்கலாம் ராதிகா, ஆனா இப்போ அதெல்லாம் சரியா வராது. ஓகே, நானே டிராப் பண்ணிட்டு திரும்பவும் கூட்டிட்டும் வந்துடுறேன்.
இது சூப்பரு. ஒரு 1 மினிட், நான் இப்ப வந்துடுறேன்.
ஏண்டா உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ? மையம் அங்க இருக்கிற வரைக்கும் நீ வீட்டுக்கு போக முடியாது. சரின்னு இங்க வந்தா இவன் அந்த வீட்லயே டிராப் பண்ண சொல்றா. ஒண்ணு மட்டும் நிச்சயம், கூடிய சீக்கிரம் நீ வசமா மாட்ட போறடா, அது மட்டும் தெரியுது. என்ன செய்யறதுன்னு ஒன்னும் புரியல. ராதிகா,
போலாம் கோபி.
ஆ போலாம் போலாமே. கிளம்பலாமா?
ம்.
நினைச்சேன், உன் காரை பார்த்த உடனே இவன் இங்கே தான் இருப்பான்னு நினைச்சேன். என்ன குழந்தைங்க துரத்தி விட்டு இவன் கூட வாழவே ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? டேய், உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ஏய், என் வேலையை தாண்டா நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என் பொண்ணை இங்க அனுப்பி வச்சுட்டு என் வீட்டில் என் ஒய்ஃப் இருக்கும்போது உனக்கு என்னடா வேலை? 2 நாள் இங்கே தானே தங்கிக்கிட்டு இருக்க. ஏய், நீ எல்லாம் அடங்கவே மாட்டியா?
டேய், ஒழுங்கு மரியாதையா போயிடு. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. போயிடு, இல்ல நடக்கிறதே வேற.
கோபி வேண்டாம்.
கோபி அடிக்காதீங்க, அதான் மேடம் சொல்றாங்கல்ல, கேளுங்க. நல்லா இருக்குடா உங்க கதை. ஊரெல்லாம் சொல்றது ராஜேஷ் சரியில்லைன்னு. ஆனா நீ இங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? இவ்வளோ நாள் இவன் பகல்ல வந்து போயிட்டு இருந்தான், இப்ப நைட்ல வந்து ஸ்டே பண்றானா? அதுக்கு இடைஞ்சல் சொல்லிட்டு குழந்தை எங்கேயோ கொண்டு போய் விட்டு வந்திருக்க. சபாஷ். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன், முடிவு கட்டுறேன்.
டேய், இந்த பாரு, மரியாதையா பேசு. என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற?
ஏய், உண்மைதானே பேசுறேன், உனக்கே கோவம் வருது? உனக்கு தான் வேற குடும்பம் இருக்குல்ல, இங்க ஏன்டா வர? ஏய்
உன் வேலையை பார்த்துட்டு போடா.
கோபி, கோபி உள்ள வாங்க. கோபி வாங்க
விடு என்ன.
ஏய் ஏய், கதவு தர. ஏய் தர, கதவை தரன்றல. ஏய் கதவு தரடா, தரேன்னு சொல்றல.
வாங்க கோபி.
ஏய்
எதுக்காக அவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவர் கத்துறது என்ன புதுசா?
அவ வாய் கூசாம எப்படி நான் பேசிட்டு இருக்கேன்னு பாத்தியா ராதிகா?
டேய், கதவை திறடான்றல, பயந்துட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்க. கதவை திறடா, வெளியே வாடா, வெளியே வாடா. டேய்
அவர் இப்படி பேச ஆரம்பிச்சு பல நாள் ஆயிடுச்சு கோபி. இப்ப இங்க நின்னு பேசுனா பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கேக்குற மாதிரி இன்னும் கத்துவாரு.
வெளியே வாடா. டேய்
இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருக்க போறோன்னே தெரியல. அது வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருந்துட்டு போயிடலாம்னு தோணுது.
டேய், கதவை திறக்க போறியா இல்லையா?
ராதிகா, நீ என்ன விடு. இன்னைக்கு அவட விட்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
கோபி சொல்லிட்டு இருக்கேன்ல, ப்ளீஸ்.
டேய் வெளியே வா மரியாதையா. டேய் டேய் கோபி, வெளியே வாடா.